இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் செக்காரக்குடி, பிளாக் காட்டன் சாயில். இந்த ஏரியாவில் நார்த்து சவுத்து நீரோட்டம், அதனால் கிழக்கு மேற்கு ஆய்வு பணி செஞ்சிட்ருக்கோம். இது 50 metre length, 130 metre depth. ஏன்னா இங்கே தண்ணி கிடைக்கிறது எல்லாமே 60 அடி, 90, 100 அடிக்குள்ளே தான். கீழே பிராக்கிஷ் வாட்டராக இருக்கும், not saline water, brackish water. ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டர் இருக்காது. ஏன்னா இங்கே ரீசார்ஜிங் பாடி எதுவுமே இல்லை. இந்த ஏரியாவில் மழை நீர் சேகரிப்பு அமைப்பு இருந்தால் தான் அதுக்கு பக்கத்தில் ஓரளவுக்கு சுமாரான குடிக்க உகந்த தண்ணியாக இருக்கும். இது மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான். மழை பெய்கிற தண்ணியும் இந்த மண் வந்து ரீசார்ஜிங் ஆக விடாது. களி மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆக வழிவகுக்காது. ரீசார்ஜிங் ஸ்ட்ரக்சரு உருவாக்கணும், ஆர்டிஃபிஷியல் ரீசார்ஜிங் ஸ்ட்ரக்சர் உருவாக்கணும் அமையிற போர்வெல் அல்லது கிணறு பக்கத்தில். இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு. இது ரெண்டாவது ஸ்கேன் ஆரம்பம். 50 metre length, 130 metre depth. First ஸ்கேனில் அந்த 6வது மீட்ரு, அதாவது அந்த வடகிழக்கு மூலையில் ஒரே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சுமார் 80 அடிக்குள்ளே குறைந்தபட்சம் மாய்ச்சர் வரும். இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. 50 metre length, 130 metre depth. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 60 மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட் அமையுது. ஜென்ரலாக அந்த area very hardcore crystalline rock, ground water point of வியூவில் வெரி புவர் ஏரியா. ஒவ்வொரு ஸ்கேனில் ஒவ்வொரு ஒரு சுமாரான பாயிண்ட் தான் அமைஞ்சிருக்கு. இங்கிட்டு பக்கத்தில் எதுவும் குவாரி எதுவும் இல்லைல்ல? வடக்கு தக்க குவாரி. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கிழக்க தள்ளி வடக்கு தக்க ஃபுல்லாக குவாரி தான். கிழத்தட்டப்பாறை, மேலே தட்டப்பாறை, ஊர் பேரே சொல்லும். கிழத்தட்டப்பாறை, மேலே தட்டப்பாறை, தட்டப்பாறை. அந்த பேரே எதுக்குன்னா பூமிக்கு மேலே பாறை உண்டு அங்கே.
பூமிக்கு கீழேயும் 20 அடி 30 அடிக்கெல்லாம் நல்ல கருங்கல் பாறை வந்துடும், கடினப்பாறை. அதான் அந்த ஊருக்கு பேரே அது. அது இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான், 3 கிலோமீட்டர் கிழக்க. இது வடக்கு தெற்க நான் குவாரி பார்த்த ஞாபகம் இல்லை. ஆனாலும் இங்கே கடினப்பாறை தான் இருக்குது. இதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணாமல் சயின்டிஃபிக்காக சர்வே பண்ணாமல் போர் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆகும். 3 ஸ்கேன் முடிந்தது. இதில் மூன்றாவது ஸ்கேன் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இது முதல் ஸ்கேனு, இது ரெண்டாவது சாய்ஸு, இது ரெண்டாவது ஸ்கேனு, இது தேர்டு சாய்ஸு, இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸ்.